This video sponsored by eduquest. இந்த eduquest அப்படிங்கிறதோட வெப்சைட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இதில் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இந்த கோர்சஸ் அவைலபிளாக இருக்குது.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Hello friends, நம்மளோட சேனலில் தொடர்ந்து நிறையா முருகன் கோயில்களை பற்றி போட்டுட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மலேசியாவில் அமைஞ்சிருக்க பாட்டு கேவ், அதாவது பத்துமலை முருகன் கோவிலை பற்றி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மலேசியாவில் அந்த கோயில் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு தமிழர்கள் வந்துட்டு நிறைய பேர் போயிட்டு வழிபட்டுட்டு வர்றாங்க. ஆனால் அதையும் தவிர்த்து மலேசியாவில் இன்னும் ஒரு முருகன் கோவில் ரொம்பவே பிரசித்தி பெற்று விளங்கிட்டுருக்கு அப்படின்னா உங்களுக்கு எந்த கோயிலாச்சும் ஞாபகம் இருக்காங்க? ஆமாங்க, மலேசியாவில் ஒரு கோவில் மட்டும் இல்லைங்க, நிறைய கோவில்கள் அமைஞ்சிருக்கு. நம்மளுக்கு தெரிகிறதில்ல. தெரிஞ்ச கோவில்னால் பாட்டு கேவ் முருகன் கோயில் தாங்க. அதை தவிர்த்து இருக்க ஒரு முருகன் கோயிலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போல் இருக்க நியூஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மலேசியாவில் உள்ள குவாலாலம்பூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல Sri Kandaswamy Kovil அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்குதுங்க. இது வந்துட்டு Brickfields அப்படிங்கிற ஒரு இடத்த தான் வந்துட்டு கொண்டுட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Sri Kandaswamy Kovil, அதாவது கந்தன் அப்படின்னாலே யாருன்னு தெரியும். அதை மையமாக கொண்டு கந்தசுவாமி கோவில் அப்படின்னு உருவாக்கியிருக்காங்க. மலேசியாவின் மையமாக விளங்கும் குவாலாலம்பூர் Brickfields அப்படிங்கிற ஒரு பகுதியில் தமிழகத்தில் ஆன்மீக வாசனை போல் அமைந்துள்ளது Sri Kandaswamy Kovil. இந்த கோவில் 1902ஆம் ஆண்டு ஸ்ரீலங்காவில் இருந்த தமிழர்கள் வந்துட்டு அடிப்படையில் இந்த ஒரு மிக பழமையான முருகன் கோயில் வந்துட்டு கட்டப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்துட்டு முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் சிறப்பாக எழுந்தருளி சைவ சமய முறையில் சடங்குகள் எல்லாம் இங்கே நடைபெற்றுட்டு வருதுன்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் தினமும் பூஜைகள், அபிஷேகங்கள் எல்லாமே தமிழ்நாட்டில் நடக்கிறபடி சங்கீத உபசாரங்கள் எல்லாமே தமிழ் ஹிந்தி பாரம்பரியத்தை வந்துட்டு உள்ளடக்கி நடத்திட்டுருக்காங்க. இங்கே வந்துட்டு சூரசம்ஹாரம், சஷ்டி விரதம் மற்றும் தைப்பூச விழாக்கள் இங்கே கோலாகலமாக கொண்டாடப்படுதுங்க. மாலை நேரத்தில் ஒளியால் மின்னும் கோபுரங்கள் ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த ஆன்மீக சூழலை இன்னும் பிரமிப்பாக மாற்றுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கோவில் மலேசியாவில் வாழும் தமிழர்களுக்கே ஒரு வரப்பிரசாதம் மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. உலக தமிழர்களுக்கும் ஒரு ஆன்மீக அடையாளமாகவும் இது வந்துட்டு இன்ன வரைக்கும் வளர்ந்துட்டுருக்கு. இந்த ஒரு கோவில் தாங்க Sri Kandaswamy Kovil Brickfields, மலேசியாவின் செந்நிற ஆன்மீக கோபுரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கோபுரத்தை அழைக்கிறாங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்களுக்கான ஆன்மீக பயணத்திற்கு நாங்கள் இணை நடக்கிறோம். எந்த ஒரு அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட முருகப்பெருமான் இங்கே மட்டும் இல்லை, உலகத்தில் எங்கே வேணாலும் இருக்கிறாரு. அதை வந்துட்டு யாரும் எதையும் மறந்துட வேண்டாம். ஓம் சரவணபவ.